வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும்.
நாங்கள் இன்றைக்கு இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ சுவாமிநாதனுடன் இணைந்து கொள்வோம்.
ம். ம்.
அவர் பார்த்து அவர் இல்லாட்டியும் நாங்கள் அவரை நாங்கள் நாளாந்தவன ஒரு நாளும் செய்தோம். அவற்றை இன்றைய தலைப்பு என்னன்னு சொன்னால், எவ்வுயிரும் தம் உயிர் போல்.
எவ்வுயிரும் தம்முயிர் போல்.
தம் உயிர் போல். எல்லா உயிர்களையும் எங்கண்ட உயிரென்று நேச்சம் நாட்டில் பிரச்சனையே வராடாப்பா இல்லையே?
அது சரி. ம். உன்னைப் போல் பிறனையும் நேசி.
ஓ நேசி. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளையை மிகவும் தைரியசாலியாக வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அது ஒவ்வொரு அப்படித்தானே பெற்றார்கள் என்ன.
ம். ம்.
அதற்காக அவனை கூப்பிட்டு வைத்து உபதேசம் செய்தார்.
ம்.
இதோ பாரு, நான் உனது வயதில் இருக்கும் போதெல்லாம் எதற்கும் பயப்பட மாட்டேன், மிகவும் துணிச்சலாய் இருப்பேன்.
ம்.
ஒரு நாள் ஒரு அப்பாவி எலியை ஒரு பூனை துரத்தி கொண்டு ஓடியது.
ம்.
நான் உடனே என்ன செய்தேன் தெரியுமா?
ம்.
மோனுக்கு சொல்றேன்.
ஆ.
அந்த பூனையை பிடித்தேன். அதன் வாயில் ஒரு பட்டாசு சரத்தை கட்டினேன், கொளுத்தி விட்டேன். பட்ட பட்டன்னு படிக்க ஆரம்பித்தது. அது துள்ளி கொண்டு அங்கே இங்கே ஓடி இருக்கும் பாரு, ஓட்டம் மிகவும் தமாசு என்றார் அப்பா. இப்படி சொல்லிவிட்டு பையனை பார்த்து, இதை கேட்கிற போது உனக்கு துணிச்சல் வருவதான்னு கேட்டார்.
ம்.
ஆம் என்றான் பையன்.
ம்.
எப்படி எப்படி என்றார் அப்பா.
ம்.
எலியை விரட்டியதற்காக பூனையின் வாயிலே பட்டாசு கொளுத்தினீர்களே நீங்கள், பூனையை விரட்டியதற்காக உங்கள் கழுத்திலே பட்டாசு சரத்தை மாட்டினால் என்னென்று தோன்றுகிறது எனக்கென்றான் பையன்.
ம். <laughs> ம்.
பையனுடைய துணிச்சல் அப்பாவை நடுங்க வைத்து விட்டது. அது சரி, அது சரி, ஒரு அப்பா பிள்ளைக்கு இப்படியான உபதேசம் இப்படியா உபதேசம் செய்வது, இப்படி செய்கிறது, வெடிக்க போட்டு மற்ற மற்ற துன்புறுத்துண்டு.
ம். அதானே. எப்படியா செய்றது? ம்.
எல்லோருடன் அன்பாக பழகுவது எப்படி என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ம்.
பிஞ்சு உள்ளங்களிலே நஞ்சை தூவலாமா? இல்லையேன.
ம்.
ஒரு நாள் விநாயகர் ஒரு பூனையோடு விளையாடி கொண்டிருந்தார்.
ம்.
விநாயகர் பிள்ளையாரா அப்படி ஆசையாக விளையாடி கொண்டிருந்த போது அவருடைய கை நகம் தவறுதலாக பூனையுடைய முகத்தில் பட்டதாம்.
ம். ம்.
அது ஒரு சிறிய கீறலை உண்டாக்கிவிட்டது பூனை பிள்ளைக்கு.
ஆ.
பாவம். அப்போது அவர் அதை ஒரு பெரிதாக நினைக்கவில்லை.
ம்.
சிறு நேரத்தில் விநாயகர் வீட்டுக்கு வந்தார். அவர் அம்மா பார்வதி தேவியை பார்த்தார். பார்வதி தேவி கன்னத்திலே விரலால் கீறிய மாதிரி ஒரு அடையாளம் இருந்தது.
ம்.
என்னடா கன்னத்திலே விரலால் கீறிய ஒரு அடையாளம் மாதிரி இருந்தது.
ம்.
விநாயகருக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். அம்மா இதில் நமது அம்மா இந்த உலகத்துக்கே தாய, அப்பேற்பட்ட அவர்கள் முகத்திலே கீறல் உண்டாக்கி கூடியவர்கள் யாராக இருக்க முடியும் என்று யோசித்தேன்.
ம். ம்.
தாயே, உங்களது கன்னத்தில் என்ன இப்படி ஒரு வடி இருக்கிறது, எப்படி ஏற்பட்டது?
ம். ம்.
அங்க கீறின தெரியல, அம்மாண்டே தான் தெரியல. என்ன குழந்தாய், இது நீ செய்த காரியம்தான்.
ம். ம்.
உன் கை நகம் கீறியதாலே ஏற்பட்ட வடுதான் இது என்றார்.
ம்.
திட்டுக்கிட்டு போனார் விநாயகர்.
ம்.
எப்படி அது, நான் எந்த காலத்திலும் உங்களை அப்படி கீறியதாக எனக்கு நினைவில்லையே என்றார்.
ம்.
விநாயகர் திகத்து போய் நின்றார். பார்வதி தேவி சொன்னார், இதோ பாரு, இந்த உலகத்திலே உள்ள எல்லா உயிர்களையும் நான் இருக்கிறேன். ஆஹா, நான் தான் இந்த உலகமாக இருக்கிறேன்.
ஆஹா! ம்.
ஆகையினால் நீ யாரை துன்புறுத்தினாலும் அது உண்மையிலேயே என்னை துன்புறுத்துவதாக வந்து முடியும். எப்படி தாயின் கருத்து?
எப்படி? எப்படி கருது? ஆ.
விநாயகர் மனதுக்குள்ளே அப்ப ஆரை துன்புறுத்தினாலும் என்ன துன்புறுத்தாதான் இருக்கும் என்றவர் சொல்லி போட்டார்.
ம். ம்.
விநாயகர் மனதுக்குள்ளே ஒரு வெளிச்சம் ஏற்பட்டது விநாயகருக்கு.
ம்.
அதற்கு பிறகு அவர் யாரையுமே திருமணம் செய்து கொள்ளாததற்கு அதுதான் காரணமா.
ஆ.
<laughs> இந்த உலகத்திலே இல்லாதே தாயின் வடிவமாக அவர் பார்க்க ஆரம்பித்து விட்டார்.
<laughs> ஆ.
ஸ்ரீ ராமகிருஷ்ணன் இந்த கதையை எடுத்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
நபிகள் நாயகம் ஒரு தடவை ஒரு நாற்காலியிலே உட்கார்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்தாராம்.
ம்.
அப்போது அவருடைய உடையில் ஒரு கீழ்ப்பகுதியில் தரையிலே படிந்து கிடந்திருக்கு.
ம்.
அங்கே விளையாடி கொண்டிருந்த ஒரு பூனை அதன் மேல் வந்து படுத்து தூங்கி விட்டது. அப்படி கீழே அப்படி கிடக்க அதை படுத்துட்டது.
ம். ம்.
தொழுகை செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது. நபிகள் நாயகம் எழுந்து பார்த்தார். அப்போதுதான் பூனை தன்னுடைய உடைமேல் படுத்து தூங்கி கொண்டிருப்பது கண்ணிலே பட்டது.
ம்.
பூனையுடைய தூக்கத்தை கலைக்க விரும்பவில்லை.
ம்.
அவர் தம் சகோதரியை கூப்பிட்டார்.
ம்.
ஒரு கத்திரிக்கோலை எடுத்து கொண்டு வர சொன்னார்.
ம்.
பூனை படுத்திருந்த உடைப்பகுதியை மட்டும் கத்தரித்து விட்டு அவர் தொழுகைக்கு போய்விட்டார்.
ம்.
எப்படி டிஸ்டர்ப் பண்ணோன்னா அப்படியே உடுத்திருந்ததை அப்படியே வெட்டி விட்டுட்டு அப்படியே படுக்கட்டு கொண்டு விட்டு போட்டார்.
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வட்டி போட்டு.
தொழுகைக்கு போய்விட்டார்.
ம். ம்.
பிற உயிர்களிடம் எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்பதை பெரியவர்கள் எவ்வளோ விதத்திலேயும் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார்கள்.
ம்.
இருந்தாலும் எத்தனையோ பேர் மனதிலே அது எல்லாம் உரைச்சி இருக்கும். நாங்களும் எங்கள் ஆடை மேலே ஒரு பூனை படுத்திருந்தால் ஒரு கத்திரிக்கோலை தான் எடுத்து கொண்டு வர சொல்லுவோம்.
ம்.
துணியை வெட்டுவதற்காக இல்லை, பூனையின் வாலை வெட்டுவதற்கு. அப்படித்தான் நாங்கள் செய்வோம்.
<laughs> ம்.
என்ன,
சும்மா தண்ணி தண்ணி. ஆ.
ஒரு ஆள் மிகவும் பிரியமாக ஒரு பூனையை ஆற்றிலே குளிப்பாட்டி கொண்டிருந்தேன்.
ம்.
எப்படி ஆற்றிலே குளிப்பாட்டின பூனை, அந்த பூனையை ஆற்றில் தண்ணீரிலே அமுக்கி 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 அந்த வழியாக போன பெரியவர் ஒருவர் இதை பார்த்தார்.
ம். <laughs>
இதோ பாரப்பா, பூனையை இந்த மாதிரி ஆற்று தண்ணியிலே அமுக்கி குளிப்பாட்டாதே, மூச்சு திணறி செத்து போய்விடும் என்று அட்வைஸ் செய்தார்.
<chuckles> ஆ.
நீ போய்யா, உன் வேலையை பார்த்து கொண்டு போ, எனக்கு எல்லாம் தெரியும் என்றார்.
ம். ம்.
இவர் சரி என்று அவர் போய்விட்டார். கொஞ்ச நேரம் கழித்து அவரே அந்த வழியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்.
ம்.
போன திரும்பி வர ஆற்றிலே பூனையை குளிப்பாட்டி கொண்டிருந்தவன் அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தான். பக்கத்திலே அந்த பூனை இறந்து கிடந்தது. இதை பார்த்த பெரியவர், நான் தான் அப்பவே சொன்னேனே, அந்த பூனையை ஆற்றிலே நனைக்காதே என்று, அதை கேட்டிருந்தா இது ஆயிருக்குமோ உனக்கு?
ம்.
அந்த ஆள் கோபமாக இவரை முறைத்து பார்த்தார்.
ம்.
அழுது கொண்டிருந்தவன் முறைச்சி பேருந்தவனுக்கு முறைச்சி பார்த்தான். அடே கூடா, இந்த பூனை ஆற்றிலே குளித்தாலே இறந்து போக, குளித்ததாலே இறந்து போகவில்லை, குளித்த பின்பு அதனுடைய உடம்பு ஈரமாக இருக்கிறது என்று அதை புளிந்தேன், அதனாலதான் இறந்து விட்டது.
ம். <laughs> என்ன அறிவு அப்ப? ஐயோ கடவுளே!
இந்த விஷயம் உண்டு சொன்னால் நீ சிரிப்பாய்.
ஆ.
அங்கே முந்தி வேண்டாம் என்ன ஒருவன் புளிஞ்சவன்
ம். ஆ, பூனையா?
நான் கண்டு மறைஞ்சதால தப்பினது.
சின்ன குட்டியார் புளியிற வலிக்கிட்டான். புளிய வலிக்கிற கதையில நான் கண்டு அதை நிப்பாட்டினது. இது உண்மை சம்பவம்.
இப்பயும் இருக்குது.
அப்ப இதுல கதையிலேயும் உண்மையாத்தான் இருந்திருக்க நான் நம்புறேன். என்னண்டா அப்படி நடந்திருக்கு.
ம்.
அது சின்ன பிள்ளைகளுக்கு சின்னாக்களுக்கு தெரியாதானே என்னண்டு. அப்படி அது அந்த சீலை நினைஞ்ச மாதிரி தான் இருக்கும் பூனை நினைஞ்சா. பூனை குளிப்பாட்டவே கூடாது, குளிப்பாட்டுற இல்லை.
ம்.
அதுபோல் தங்களை தாங்களே சுத்தப்படுத்தும் பேர் படிக்க நாக்காரியெல்லாம் சுத்தப்படுத்தும் நாய மாதிரி அது குப்பையா இருக்காது.
ம்.
அப்ப அதை குளிக்க வாங்க தேவையில்லை. அவ நான் நீ சொல்லி அது நான் புளிஞ்சுதான் அது செத்து போயிட்டாக்கு நீ பேக்கதா சொல்றேன் வந்து அதை அதான் நல்லதை சொல்றவனுக்கு காலம் இல்லைடா.
காலம் இல்ல.
அவன் சொல்லி வைக்க போட்டிருந்தாலே அது தன் வாழ போயிருக்கும். சரி, அப்போ அந்த இன்று ஒரு தகவலுடன் உங்களுடைய சிந்தனையை தூண்டியதுக்கு எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாயிருங்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். ம்.
நன்றி.
வணக்கம்.